Kuberan TV அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். இப்போ இன்று நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா rahu ketu peyarchi 2023. Rahu Ketu பெயர்ச்சி 30/10/2023 திங்கட்கிழமை, தூவிதியை திதி, கார்த்திகை நட்சத்திரம், மாலை 4:40 மணி. மாலை 4:40க்கு வந்து பார்த்திங்கன்னா மேஷத்திலிருந்து மீனத்திற்கு ராகு பகவான் செல்கிறார். துலாமில் இருந்து கன்னிற்கு ராகு பகவான் கேது பகவான் செல்கிறார். இப்போ ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ஜோதிட பேராசிரியர் அட்வொகேட் ஆஸ்ட்ரோ ரங்கநாதன் ஐயா அவர்கள் வந்திருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஜோதிட பேராசிரியர் மனவளக்கலை ஏழுமலை ஐயா அவர்கள் வந்திருக்காங்க. இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சியினுடைய சுப பலன்கள் யாருக்கெல்லாம், யாருக்கெல்லாம் பாதகமான சூழ்நிலைகள், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ரங்கநாதன் ஐயா இதை பற்றி விளக்குவார்.
வணக்கம் ஆஸ்ட்ரோரெங்கா. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராகுகேது பயிற்சி பலன்கள் 2023லேருந்து 25 வரைக்கும் பார்க்குறோம். அப்போ நம்ம ராகுகேது பயிற்சி பலன்கள் யாருக்கெல்லாம் நல்ல பலனை கொடுக்குது, யாருக்கெல்லாம் சுமாரான பலன்களை கொடுக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த ராகு அப்படின்றவர் யார், கேது அப்படின்றவர் யார், இவங்களுடைய காரத்துவங்கள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இதை ஓரளவுக்கு ஒரு சின்ன விஷயமா நம்ம பார்க்கலாம். ராகு அப்படின்ற கிரகம் வந்து ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ஒரு சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிழல் கிரகங்கள் தான். இதுக்கு தனிப்பட்ட ஒளியோ தனிப்பட்ட ஒரு உருவமோ ஒரு உருவ அமைப்போ இதுக்கு கிடையாது. இப்படிப்பட்ட கிரகங்கள், அதாவது ராகுவோ கேதுவோ ஒரு ராசியில் அமரும்போது அந்த ராசியினுடைய அதிபதியின் குணத்தை தன்னகத்தே கொண்டு அந்த ராசி அதிபதியை போல செயல்படக்கூடிய ஒரு அமைப்பும், அந்த ராசியினுடைய அதிபதியினுடைய பலத்தை குறைத்து தன்னகத்தை உறிஞ்சி எடுத்துக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த கிரகங்களுக்கு அந்த ஒரு வலிமையை கொடுத்துருக்காங்க. இதில் ராகு மற்றொரு கிரகத்தை நெருங்கும் போதே அந்த கிரகத்தினுடைய வலிமை முழுக்க எடுத்துக்குவார். அப்போ அந்த கிரகத்தை முழுசாக சாப்பிட்றார், அதனுடைய ஒளியை ஃபுல்லாக மறைச்சிறார். ஸோ இவ நம்ம இப்படி பார்க்கும்போது ராகு கேதுக்களுக்கு நட்பு கிரகங்கள், பகை கிரகங்கள் இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ மட்டும்தான் அந்த ராகு கேதுக்களுடைய சுப பலன்கள் அசுப பலன்கள் அப்படிங்கிறத நம்ம எளிமையாக எடுத்துக்கிற முடியும். இப்போ ராகுக்கு நட்பு கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா புதன், சுக்கிரன், சனி இந்த கிரகங்களை நம்ம சொல்லலாம். அப்போ அந்த புதன், சுக்கிரன், சனியோடு இணையும் ராகு என்ன செய்கிறார் அப்படின்னா மிகப்பெரிய யோகத்தை பிரம்மாண்டமாக கொடுக்குறார்.
இந்த சுக்கிரன், புதன், சனி இந்த கிரகங்களுக்கு 5ஆம் வீட்லேயோ 9ஆம் வீட்லேயோ இந்த ராகு பகவான் வர்றார் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய காரத்துவத்தை பல மடங்காக பெருக்கி ஜாதகருக்கு கொடுத்துட்றாங்க. இதே சமயம் அந்த கிரகம் அல்லாமல் சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த கிரகங்களோடு இணையும் போதோ இந்த கிரகங்களுக்கு 5, 9 ராகு வரும்போது என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரகத்தினுடைய காரத்துவங்கள் முழுக்க கெடுத்து விட்டுறாரு. அதாவது அந்த பலன்கள் கிடைக்காத அளவுக்கு பண்ணிடுறாரு. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா செவ்வாய்ன்றது வீடு அப்படின்னு நம்ம எடுப்போம். நிலத்துக்கான காரகன், வீட்டுக்கான காரகன் செவ்வாய் அப்படின்னு எடுப்போம். இப்போ செவ்வாய் மேலே ராகு போகிறாருன்னா ஒருத்தர் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் வீடு கட்டுற பணி அப்படியே சுணக்கமாய் நிற்கும். இதுவே சுக்கிரனும் வீடு தான். ஒருத்தர் நல்ல பிரம்மாண்டமாக வீடு, அழகான வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த சுக்கிரன் மேலே ராகு போகும்போது இன்னும் அழகை மெருகேற்றி அந்த வீடை பிரம்மாண்டமாக மாற்றி விட்டு போயிடுவார். அப்போ இந்த ராகு கேதுக்கள் நட்பு கிரகங்கள், பகை கிரகங்கள் என்பதை பொறுத்து தான் தன்னோட பலன் அப்படிங்கிறத செய்து இந்த அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது வரக்கூடிய 30 அக்டோபர் 2023 அன்று துதியை திதி கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கே மிகப்பெரிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா சூரியனுடைய வெப்பத்தை தாங்கிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். சூரியனுடைய வெப்பம் முழுக்க இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் மட்டும்தான் இருக்குது. அக்னி தேவனே இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுடைய அம்சம் முழுக்க கொண்ட ஒரு நட்சத்திரம். முருகப்பெருமானுடைய அம்சம் உள்ள நட்சத்திரம் தான் இந்த கார்த்திகை நட்சத்திரம். நாம் இந்த பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இப்போ விசாக நட்சத்திரம் போயிட்டுருக்கு. விசாகமும் முருகனுடைய நட்சத்திரம். அப்போ இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு இந்த ராகுகேது பயிற்சி நடக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம், சுபமான ஒரு விஷயம். இந்த ஆண்டு யாருக்கெல்லாம் சுமாரான பலன்கள் இருக்குது, ராகுகேது பயிற்சினால நமக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆண்டு முழுக்க நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு எடுத்துக்கிறது அப்படிங்கிறது உங்கள்கிட்ட வரக்கூடிய பாதகமான பலன்கள்லாம் விலகி நற்பலன்களே நடக்கும். இது வந்து அன்றைய நாளில் வச்சு நம்ம அடிப்படையாக வச்சு நம்ம எடுக்கிறோம். இதில் ராகு பிரம்மாண்டத்துக்கான ஒரு கிரகம், பேராசைக்கான ஒரு கிரகம், போகத்துக்கான கிரகம். அப்போ ராகு ஒரு விஷயத்தை பண்ணினார் அப்படின்னா பெருசாக பண்ணுவார். கேது எந்த ஒரு விஷயத்தையும் கமுக்கமாகவே பண்ணுவார், அதாவது மூடி மறைச்சே பண்ணுவார். கேது மோட்சக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்தில் கேதுவை பற்றி நம்ம பலன் எடுக்கணும் அப்படின்னா நிறைய ஞானத்தை கொண்டு தான் பலன் எடுக்க முடியும். சும்மா சாதாரணமாக பலன் எடுத்துட முடியாது. கேதுவை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கே மிகப்பெரிய ஞானம் வேணும். அந்த ஞானக்காரகனான கேது பயிற்சி யாருக்கெல்லாம் நற்பலன்கள் தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இப்போ 30ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2023 வருஷம் மாலை 4:40 மணி அளவில் கிருத்திகை நட்சத்திரத்தில் ராகு பகவான் மேசராசிலேருந்து மீன ராசிக்கும், கேது பகவான் துலா ராசிலேருந்து கன்னி ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறாங்க. இதை பற்றின விரிவான பலன்களை நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம்.
Rahu Ketu பெயர்ச்சி பலன்கள் 2023 viruchiga rasi.
30/10/2023 திங்கட்கிழமை கார்த்திகை நட்சத்திரம் மாலை 4:40 மணிக்கு ராகு பகவான் மேஷத்திலிருந்து மீனத்திற்கும் கேது பகவான் துலாமிலிருந்து கன்னிக்கும் செல்கிறார். இப்போ இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா ராசிக்கு பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துல ராகு பகவானும், ராசிக்கு 5ல் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவானும், ராசிக்கு 11ஆம் இடத்துல கேது பகவானுடைய சஞ்சரிக்கிறார். இப்போ எப்படிப்பட்ட நல்ல பலன்கள் கிடைக்க போகுது? இவருடைய ராசிக்கு சனி பகவானுடைய பார்வையும் கூட. ராசிக்கு 2ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை. இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட நல்ல பலன்கள் அப்படின்னு பார்க்கணும். திருமணம் இதுவரையில் தடை தாமதம் அடைந்திருந்த திருமணம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா திருமண பிராப்தம் உண்டு. திருமணம் கைகூடும். உத்தியோகம் பார்த்திங்கன்னா வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டவங்களும் வேலை தேடுபவர்களுக்கும் சரி, புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கும் பலன் வந்து நிச்சயமாக உறுதியாக உண்டு. வேலை கிடைச்சிடும். தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க தொழில் அபிவிருத்தியும் தரும். இவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயம் என்னென்னா, குரு பகவான் இவர்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தையும் சனி பகவான் இவர் ராசியும் பார்க்கிறார். இவர்களுடைய முயற்சிகள் எதையுமே இவர்கள் எளிமையாக இவர்கள் ஜெயிப்பதை விட முயற்சிகள் தான், முயற்சி கடுமையான முயற்சி தான் வெற்றியை கொடுக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்வதற்கும் ஏற்ற காலங்கள் தான். 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். ஆனால் குரு 2ஆம் இடத்துல இருக்கிற தொட்டு குழந்தை தடை தாமதம் அடைந்தவர்களுக்கு மருத்துவ ரீதியான பரிசோதனை அவசியம். மருத்துவ பரிசோதனை வெற்றியும் கொடுத்துடும். குழந்தை பாக்கியமும் இந்த வருஷம் உண்டு, பயப்பட வேண்டாம். வெளிநாடு போகிறவங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுத்துடும் இவர்களை பொறுத்த வரைக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, தொழிலில் பார்த்தீங்கன்னா செய்கிற தொழிலில் இவர்கள் கவனமுடன் செய்யணும். ஹோட்டல் கடை வச்சுருப்பாங்க, 5 நாள் திறப்பாங்க, 2 நாள் லீவ் விட்ருவாங்க, மறுநாள் பார்த்தோன்னா கடையை ஓடலன்னு கூடாது. இவர்களை பொறுத்த வரைக்கும் அதிகமான முயற்சிகள், கடுமையான முயற்சிகள் தான் இவர்கள் வாழ்வில் வெற்றியை தரும் இவர்களை பொறுத்த வரைக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, கடன் கொடுக்கும் பொழுதும் வாங்கும் பொழுதும் சரி கவனம் தேவை. யாரை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்க வேணாம். என்ன காரணம் அப்படின்னா, அர்த்தாஷ்டம சனி வேறு. இவர்களோட சனி பகவான் இவர் ராசியை பார்க்கிறார். இன்னொன்று, பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா யாரை நம்பியும் பொறுப்புகள் ஒப்படைக்கக்கூடாது. வீடு கட்டக்கூடிய பிராப்தம் உண்டு. வீடு பாதியில் நின்று உங்களுக்கு வீடு பார்த்திங்கன்னா முழுசுமாக முடிஞ்சிடும். ஆனால் கடனும் உண்டு.
இந்த வருஷம் பார்த்திங்கன்னா கடன் பட்டாது வீட்டை ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு கொண்டாந்துருங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தா கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ரொம்ப அவசியம். தேவையில்லாத பிரச்சனைகள் தலை தூக்கும். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டு காணாமல் போயிடுறது நல்லது. சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களை பார்த்தீங்கன்னா கண்டுக்காமல் விட்டுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமையை வளர்த்துக்கிறது நல்லது. ஒருவருக்கு ஒருவர் பேசி முடிவு பண்ணிக்கணும். அதே போல் நம்பிக்கை ரொம்ப இந்த காலகட்டத்தில் நம்பிக்கை அவசியம். மாணவர்கள் படிப்பில் வந்து அதிக அளவு கவனத்தை செலுத்தணும். உயர்கல்வி யோகம் உண்டு. நீட் எக்ஸாம் கஷ்டப்பட்டு எழுதுகிறவங்களுக்கெல்லாம் பலனை கொடுத்துரும், கவலைப்பட வேண்டாம். மருத்துவ படிப்புக்கெல்லாம் படிக்கிறவங்களுக்கும் பலன் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் உத்தியோக பிராப்தமும் கிடச்சிடும். உத்தியோகம் பிராப்தமும் கிடச்சிடும். வேலை கிடைக்கணும், கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கணும். வெளியிடம் வெளிநாடு பாக்கியமும் உண்டு. மனை வீடு பாதியிலே நின்னவங்களும் வீடும் கட்டி முடிச்சிடுவீங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் உடனடியாக பார்த்தீங்கன்னா மருத்துவம் தேவை. வயிற்றில் பார்த்திங்கன்னா சரி, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் பார்த்திங்கன்னா விட்டு ஒழிஞ்சிறது நல்லது. தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் வச்சுக்கிட்டாலும் சரி, அதை கையோடு விட்டுறது பெட்டர், நல்லது. ஆரோக்கியம் ரொம்ப தேவை. இவர்களை பொறுத்த வரைக்கும் உடல் நலத்தில் ரொம்ப கவனத்தை செலுத்தணும் அதிக அளவில். அதே போல் பாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் யாரும் வயிறு சம்மந்தப்பட்டது, அதே போல் முதுகு தண்டுவளம் கழுத்து சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா மருத்துவம் ரொம்ப இவர்களுக்கு சரியாக மருத்துவ பரிசோதனையும் தேவை தான். ஆனால் சரியாயிடும், பயப்பட வேண்டாம். ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும் இந்த வருஷம். அதே போல் பிள்ளைகள் வழியில் வந்து சுபகாரியங்களுக்கெல்லாம் பலம் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி சுபகாரியம் உறுதியாக உண்டு. வேலை இல்லைன்னு கஷ்டப்பட்டவங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் வேலை உண்டு. ஆனால் அதே நேரத்தில் அவர்களுடைய திறமையை இந்த டைமில் தான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளிக்கொண்டாடணும். வேலை அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறத விட அவர்களுடைய திறமையை இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அதிக அளவில் வெளிக்கொண்டு வர்றது ரொம்ப நல்லது. திறமையின் அடிப்படையில் பதவி பணி உயர்வு உண்டு. யூனிஃபார்ம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிலிட்ரி, ஆர்மி, நேவி இந்த மாதிரியான யூனிஃபார்ம் சம்மந்தப்பட்டவர்கள், சட்டத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு பதவி பணி உயர்வும் தரும். அதே நேரத்தில் இவர்கள் வந்து இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நேர்மையான, ஏன்னா உங்கள் ராசியை சனி பகவான் பார்க்கிறார். உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது நேர்மையான முறையில் நீங்கள் வேலை செய்கிறது தான் நல்லது. கையூட்டல் போன்ற காரியங்கள்லாம் இருந்ததுன்னா மாட்டியும் விட்டுட்டு வேடிக்கையும் பார்ப்பார். அதுலேருந்து இவன் தப்பிக்க முடியுமானா நிச்சயமாக முடியாது. என்ன காரணம் அப்படின்னா அவர் நீதிமான், மாட்டி தான் விடுவார், அடுத்தது வேடிக்கையும் பார்ப்பார். அப்போ இந்த காலகட்டங்களில் இன்னொன்று குரு பகவான் தன் தனஸ்தானத்தை ரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ அங்கே ஒரு நீதிமான். அப்போ குரு பகவான் உங்களை காப்பாற்றி விடுவாரா அப்படின்னா விடமாட்டார். ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால மிக மிக கவனம். உங்கள் வேலை உண்டு, நீங்கள் உண்டு.
உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டுன்னு போகிறது நல்லது. தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் இருந்தால் விட்டு விட்டுறணும், விட்டொழிப்பது நல்லது. மன வாழ்க்கை பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் சுபகாரியங்களுக்கெல்லாம் பலம் உண்டு. வீடு வாசல் அமையிறது. அதே போல் பிளாட் வாங்குறீங்க, ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க வாங்குபவர்களும் விற்பவர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுத்துரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்காவது விற்கணும்னு நினச்சிங்கன்னா கவனமுடன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்து வீங்க. இல்லைன்னா அவங்களும் பிரச்சனைக்கு வர்றதுக்கு வழி தரும். வாங்குறவங்களும் சரி, சரியான முறையில் பார்த்தீங்கன்னா சட்ட ரீதியான பிரச்சனை இல்லாமல் சட்ட ரீதியான மனையாக பார்த்து அதுக்கெல்லாம் அப்ரூவ்டான பிளாட்டாக பார்த்து வாங்குறது நல்லது. இல்லைன்னா அதில் வில்லங்கம் இருக்கும், தேவையில்லாத பிரச்சனையும் வரும். இந்த காலகட்டத்தில் இதை நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கவனக்குறைவுகள் ஏற்படலாம். படிப்பில் அதிக அக்கறை செலுத்துங்க. முயற்சிகள், உங்களுடைய சனி பகவானுடைய ஒரு தாரக மந்திரம்னா கடுமையான முயற்சி. நீங்கள் யாரை நம்பாமல் நீங்களாக உழைத்து நீங்களாக முன்னேறணும். இது இப்படிப்பட்டவர்களுக்கு அவர் வெற்றியை அள்ளி கொடுத்து விடுவார். போதாக்குறைக்கு உங்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு, அது ஒரு மிக சிறப்பான ஒரு பலனையும் கொடுக்கிறார். ராகு பகவான் இருக்கிறதும் குருவோட வீட்டில் இருக்கிறது தான் இருக்கார். தடைகள் எல்லாம் தகர்த்தெறியப்படுவீர், பயப்பட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் வெளியிலும் வெளிநாடு போகிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி கொடுத்துடுவார். சரி, இப்போ இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா 55% நல்ல பலன்களும் 45% பார்த்தீங்கன்னா சாதகமற்ற சூழ்நிலைகள் தான். கவனமோடு இருந்தால் போதும், வெற்றியை குடிச்சிடலாம், வெற்றி கை மேலே கிடச்சிடும். சரி, இந்த ராகு கேது பெயர்ச்சி இனி வரும் காலம் எப்பேற்பட்ட நல்ல பலன்களை கொடுக்க போகுது, எந்த மாதிரியான சாதகமற்ற சூழ்நிலையை தரப்போகுது என்பதை பற்றி ஜோதிட பேராசிரியர் ரங்கநாதன் ஐயா அவர்கள் விளக்குவார்.
போர்க்குணம் கொண்ட செவ்வாயை அதிபதியாக உடைய விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு வரக்கூடிய இந்த ராகுகேது பெயர்ச்சி 2023 3லிருந்து 25 வரை என்ன விதமான பலன்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். பொதுவாக உங்களுடைய குணம் போர்க்குணம் தாங்க. திடீர்னு கோவப்படுவீங்க, திடீர்னு சாந்தமாவீங்க. ஸோ இந்த மாதிரி கேரக்டரில் உங்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை தருது அப்படிங்கிறதுக்கு இந்த ராகுகேதுக்கள் எங்கே வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ராகு 5ஆம் இடத்துக்கு வர்றார், கேது 11ஆம் இடத்துக்கு வர்றார். இந்த கேதுவினுடைய 11ஆம் பார்வை ராசியின் மீது விழுது, ராகுவினுடைய 3ஆம் பார்வைங்கிறது ராசிக்கு 3ஆம் இடத்துல விழுகுது. ஸோ இந்த மாதிரி விழுகும்போது என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா, ராகுன்றது பிரம்மாண்டங்க, பெருசு, ஆர்ப்பாட்டம், முயற்சிகள் எல்லாம் பெருசு பெருசாக பண்ணுவீங்க. ஆனால் சின்ன சின்ன தடைகள் வரும், அப்போ சோர்ந்து போயிடுவீங்க. பெருசாக பிளான் பண்ணுவீங்க, ஆனால் சின்ன சின்ன மூமெண்ட்டு தான் இருக்கும். என்ன அப்படின்னா, உங்களுடைய பேராசைகளை கொஞ்சம் கவனிக்கணும். எந்த சமயத்தில் என்ன விஷயத்தை செய்யணும் அப்படிங்கிறத கவனித்து செய்யணும். 5ஆம் இடத்து ராகு என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5ஆம் இடம் தான் மனசு, ஆசை, லட்சியம் இதெல்லாம் குறிக்கூடிய இடம் 5ஆம் இடம். அங்கே ராகு வர்றதுனால மனசில் பிரம்மாண்டமான எண்ணங்கள் உருவாகும். அது சரிதானா, அந்த வழியில் நம்ம பயணிக்கலாமா அப்படிங்கிறத சிந்திக்கிறதுக்குள்ளே எல்லா செயல்களையும் செஞ்சு முடிச்சிருவீங்க. ஏன்னா உங்கள் ராசியினுடைய தன்மை என்னென்னா, ஒரு வேலையை நினச்ச உடனே செய்யறது.
அந்த விஷயம் வந்து சரிதானா, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கிட்டு பண்ணுறது நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனியினுடைய 10ஆம் பார்வை உங்கள் ராசியின் மீது விழுது. அப்போ சனியினுடைய பார்வை அப்படிங்கிறது, சனின்றது ஒரு இருட்டு கிரகம், இருள் கிரகம், ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அது சந்திரன் மேலே விழுகும்போது மனசுக்குள்ளே ஒரு இருட்டு, இனம் புரியாத பயம், இதெல்லாம் உங்களுக்குள்ளே ஏற்படும். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்போவுமே மனம் புரியாத பயம் ஒன்று அப்படின்றது இருக்கும். ஏன்னா சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய வீடு தான் விருச்சிக ராசி. அப்போ இந்த மன பயம் என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு காரியத்தை சிறப்பாக செய்யறதுக்கு பதிலாக தடுமாற்றங்களை கொடுத்துரும். அப்போ நம்ம ஒவ்வொரு காரியமும் செய்யும்போது இது சரிதானா அப்படிங்கிறத நம்ம ஆலோசித்து கொஞ்சம் நிதானத்தோடு செஞ்சோம் அப்படின்னா உங்களுக்கு எல்லா காரியம் வெற்றி அப்படிங்கிறது உண்மை. அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். குரு உங்களுக்கு 6ல் வந்திருக்காரு. ஆறில் குரு ஊரில் பகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஊரோடையே பகை வரும். ஸோ நீங்கள் ஒரு காரியத்தை வந்து செய்யலாமா அப்படிங்கிறது அது கவனமாக செய்யணும். சும்மா ஊர் ரொம்ப இழுத்துக்கிட்டு நம்ம ஒரு காரியத்தை செய்யக்கூடாது. அப்போ எந்த செயல்களை செஞ்சாலும் 4 பேரை வச்சுக்கிட்டு செய்யணும். குறிப்பாக நண்பர்களால் பிரச்சனை வர்றதுக்கு நிறையவே வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் கூட இருந்தவங்க தான் இந்த சமயத்தில் உங்களுக்கு குழி பறிப்பாங்க. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி வேறு, 4ல் சனி வந்திருக்கார். அப்போ கடன் வாங்குவீங்க, கடன் இருக்கும், கடன் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அடுத்து வரக்கூடிய சித்திரை மாதத்துக்கு மேலே இருக்குது. சித்திரை, வைகாசி இந்த மாதங்களில் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சனியினுடைய பார்வை தான் ராசியின் மேலே விழுகிறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு இல்லை அப்படிங்கிறது நமக்கு ஒரு விஷயம். குருவினுடைய பார்வை உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ தொழில்ஸ்தானம் தெளிவாக இருக்குது. 12ஆம் இடத்தை பார்க்குது, விரயஸ்தானம் நல்லா இருக்குது. அப்போ விரயம் பண்ணணும். என்ன விரயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிலுக்காக விரயம் பண்ணணும். தொழிலில் முதலீடு செய்யணும். 12ஆம் இடம்ன்றது நீண்ட கால முதலீடு அப்படின்னு அர்த்தம். அப்போ நீண்ட கால முதலீடாக நீங்கள் இந்த டைம் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். 2ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. சனியினுடைய பார்வை 10ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் விழுது. குருவினுடைய பார்வை 2ஆம் இடத்துக்கு விழுது. அப்போ வருமானத்துக்கு எந்த குறையும் இல்லை. ஆனால் முதலீடுகள் போடணும் அப்படிங்கிறது இந்த சமயத்தில் நீங்கள் செய்யணும். சுபவிரயமான செலவுகளை செய்யணும். அப்போ தான் இந்த அசுபமான விரைய செலவுகளை தவிர்க்க முடியும் அப்படிங்கிற அமைப்பில் தான் இந்த கிரக நிலைகள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. இந்த கேது பகவான் ராசியை பார்க்குது அப்படிங்கிறதுனால 3ஆம் பார்வையாக கேது பகவான் ராசியை பார்க்குறார். இவர் ஒரு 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 விஷயத்தை வந்து தடையை கொடுத்துக்கிட்டே இருப்பார். தடை எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு பாடத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். நம்ம அதை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் சின்னதாக சிம்பிளாக செஞ்சோம் அப்படின்னா எந்த பாதிப்பும் இல்லை. பிரம்மாண்டமாக செஞ்சோம் அப்படின்னா கேது தட்டி விடுவார். அப்போ எளிமையாக இருக்கணும், தன்மையோடு செய்யணும், பிறர் பாதிக்காத காரியங்களை செய்யணும். அடுத்தவங்களுக்கு துன்பம் தரக்கூடிய ஒரு காரியம் செஞ்சீங்க அப்படின்னா அது பிரச்சனைகள் தான் முடியும். ராகு 3ஆம் இடத்தை தன்னுடைய 3ஆம் பார்வையை பார்க்கிறார். ஸோ அப்போ நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எந்த தோல்வியும் இல்லாமல் சிறப்பாக செய்யும்படியாக ஒரு அறிவுரையை நான் கொடுத்துக்கிறேன். இப்போ இந்த விருச்சிக ராசிக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல ராகு இருக்கார். ராகு பயண கிரகம். 5ஆம் இடம்ன்றது நீர் ராசி ஆகிறதுனால நீர் உள்ள இடங்களுக்கு பயணம் பண்ணிட்டு வரலாம். அதாவது நீர் உள்ள ஆலயங்களுக்கு, நீர்நிலைகளுக்கு, இந்த மாதிரி இடங்களுக்கு பயணம் போயிட்டு வரலாம். அப்படி வர்றது இந்த விருச்சிக ராசிக்கான ஒரு பரிகாரமாக இருக்கும்.
ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பலன்களை சொன்னார் ஐயா.
கேது பகவான் இவங்களுடைய ராசியை பார்க்கிறார், சனி பகவான் இவர்களுடைய ராசியை பார்க்கிறார். அப்போ வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொன்னாங்க. போதாக்குறைக்கு அர்த்தாஷ்டம சனி. நண்பர்கள் விஷயத்தில் பார்த்திங்கனாலும் கவனமாக இருக்கணும். பேச்சில் நிதானம் தேவை. நண்பர்களை எதை பேசணும் எதை பேசக்கூடாது என்பதை நாகரிகமாக மட்டும் இல்லை அன்பாக பேசுகிறது தப்பிச்சுக்கிறது பெட்டர். வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா ஒருவரை பற்றி ஒருவர் குறை சொல்லாமல் உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள். கணவன் மனைவி இடத்துல பார்த்திங்கன்னா விட்டு கொடுத்து போங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து, தேவையில்லாத பிரச்சனைகளில் தலையிடுவது போன்ற காரியங்களில் பார்த்திங்கன்னா உங்கள் நிதானத்தை கடைபிடிக்கணும். வம்பு வழக்கு இந்த மாதிரி பிரச்சனையில் மாட்டிக்காமல் உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டுன்னு போகிறது நல்லது. என்ன காரணம் அப்படின்னா அர்த்தாஷ்டம சனி ஒரு பக்கம், போதாக்குறைக்கு ராசியையே சனி பகவான் உங்களுக்கு பார்க்கிறார், கேது பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்போ நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியம். உடல் நலத்திலே அக்கறை தேவை, நிதானம். வண்டி வாகனங்களில் போகும்போது நிதானம் தேவை, நிதானம் ரொம்ப பொறுமை தேவை. எல்லா விஷயத்திலும் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் விட்டு விட்டு ஒழிகிறது நல்லது. ஏன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் பாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தர்றதுக்குனால தேவையில்லாத பழக்கம், தேவையில்லாத தீய பழக்கம், எந்த பழக்கமாக இருந்தாலும் விட்டுட்டு உங்கள் வேலையை பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. இதனை பற்றி பார்த்திங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்த மாதிரியான நல்ல பலன்களை தரும் என்பதை பற்றி ஜோதிட பேராசிரியர் ஐயா ஏழுமலை அவர்கள் விளக்குவார்.
வாழ்க வளமுடன். ராகுகேது பயிற்சி 2023-25. இப்போ ராகுகேது பயிற்சி விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போது ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு, 11ஆம் இடத்துல கேது இருக்காங்க. இந்த அளவு சிறப்பாக இப்போ வந்து போயிட்டுருக்காங்க. இவங்க 10ஆம் இடத்த குரு பார்க்குது. ஆக மொத்தம் இவங்க தொழில் வந்து நல்லா போயிட்டுருக்கு. தொழிலை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே சமயத்தில் விரயஸ்தானத்தில் லாபஸ்தானத்தில் கேதும் விரயஸ்தானத்தில் ராகு உட்காந்துருக்கிறதால இவங்க வந்து லாபம் வந்தாலும் லாபம் கெடுது. ஆக வருமானம் வருது, ஆனால் செலவு வருது, ஈக்குவலாக போயிட்டுருக்கு. அதே 4ஆம் இடத்துல சனி. இது கொஞ்சம் ஒரு அலைச்சலை கொடுக்க வேண்டிய ஒரு தொழிலாக இருக்குது. எந்த ஒரு தொழிலை வந்து பக்கத்தில் பார்க்க முடியல, ரொம்ப தூரம் நீண்ட தூரம் போய் வந்து தான் நம்ம தொழிலை பார்க்க வேண்டியிருக்கு. அதே நண்பர் சதத்தில் பார்ட்னர் போட்டு வேலை செய்கிறாங்க. பார்ட்னர் போட்டு வேலை செய்கிறவங்கெல்லாம் இப்போ கொஞ்சம் சிக்கலாக ஒரு போராட்டமாக ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனால் இவங்க பொறுத்தவரை குடும்பம் அமைதியாக ஓடிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வருமானங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது சம்மந்தமான கொஞ்சம் அலைச்சல் நிறையா இருக்குது. அர்த்தாஷ்டமணி இருக்கனால கொஞ்சம் அலைச்சல் நிறையா இருக்கும். அதே சமயத்தில் 5ஆம் இடத்துல ராகு. அப்போது குடும்பத்துக்குள்ளே புத்திர பாக்கியத்துக்குள்ளே சரி, தன்னோட பிள்ளைகளுக்கும் சரி, கொஞ்சம் முரண்பாடான விஷயங்கள் தான் நடக்கும் அந்த இடத்துக்குள்ளே. அப்போ இவங்களை வந்து வெளில படிப்பு சம்மந்தமாக வெளிநாடு அனுப்பலாம், அல்ல வெளியூரில் போய் படிக்க வைக்கலாம். இந்த மாதிரி படிப்பு சம்மந்தமான பண்ணும்போது பிரச்சனை இல்லைங்க. ஆனால் அவங்கள்ட்ட வீண் வாக்குவாதங்கள் பண்ணக்கூடாது. அதே சமயத்தில் அவங்க காதல் இந்த மாதிரி சிக்கலில் போய் மாட்டுறதுக்கு வாய்ப்பு நிறைய உண்டு. அதனால் அவங்கள்ட்ட அந்த பக்குவமாக எடுத்து சொல்கிற அந்த பக்குவம் வேணும் உங்களுக்கு. ஏன்னா அந்த ஈக்குவலான வயசில் நம்ம பேச முடியாத சில விஷயங்களை அப்போ பண்ண அந்த மாதிரி ஒரு கவனமாக பண்ணணும். அதே சமயத்தில் நம்ம பயப்பட முடியல. ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு, இது 6ஆம் இடத்துல குரு இருக்கிறது கொஞ்சம் முரண்பாடு, நோய் கடன் எதிரின்னு சொல்லி அங்கே பலமாக இருக்கும். அந்த பலத்தை வந்து கொஞ்சம் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணாத அளவுக்கு உடற்பயிற்சி, தியானம் இந்த மாதிரி முறையான ஒரு உடற்பயிற்சிகளை செய்யும்போது நல்லா இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு உணவு கட்டுப்பாடுங்கிறது கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரியான நேரத்தில் சாப்பிடலை, சரியான நேரத்தில் தூங்கலை அப்படின்னா இதனாலே நோயை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு நாமளே கொடுத்த மாதிரி ஆயிரும். மித்தபடி தொழில் தாராளமாக பண்ணிக்கலாம், தொழிலை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவங்க தொழில் வந்து அதிக முதலீடு போட்டும் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா வருமானம் வரும், செலவுகள் கட்டுக்குள்ளே தான் இருக்கும். வர்ற வருமானம், செலவு, லாபம் இது எல்லாம் ஒரே ஈக்குவலாக போயிட்டு இருக்கனால இவங்க சிறப்பான ஒரு காலகட்டத்தில் போய் ராகு பயிற்சி நடந்துக்கிட்டு இருக்குது. இவங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல ராகு. அப்போ இவங்க என்னென்னா, அதாவது புற்று இருக்க மாதிரி இடங்கள்ல ஒரு நல்ல ஒரு சாமியார் மாதிரி, அதாவது அந்த புற்றுகளை காப்பாற்றிக்கிட்டு, அந்த பாம்புகள் புற்றுகளை காப்பாற்றிக்கிட்டு அந்த கோயிலை வச்சு பராமரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வஸ்திரசானமும் அவங்களுக்கான உணவுக்கான ஏற்பாடும் அந்த கோயிலை நிர்வாகிக்கிறதுக்கான ஒரு பொருளாதாரத்தையும் இவங்க சப்போர்ட் பண்ணும்போது இந்த ராகு பயிற்சி அவங்களுக்கு சிறப்பான ஒரு எதிர்காலத்தை கொடுக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.